தமிழக ஆசிரிய பெருமக்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, சுற்றுச்சூழல் மன்றம் அமைப்பதற்கான ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இது வரைக்குமே ஈகோ கிளப் நம்ம எல்லாருடைய பள்ளிகளிலுமே இருக்கும். அதுக்காக ஈகோ கோஆர்டினேட்டர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ பள்ளி அளவில் அதற்காக வருஷத்திற்குன்ட்டு நம்ம ஒரு அமௌண்ட் ஃபண்ட் வந்திருக்கும், நிதி வந்திருக்கும். அதை வைத்து நம்ம பள்ளி அளவில் இந்த பசுமையை பாதுகாப்பதற்கும் இயற்கை சார்ந்த விஷயங்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களை நம்ம மாணவர்களை வச்சு செஞ்சுருப்போம். ஸோ ஒரு ஈகோ கிளப்பில் அதுக்காக ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை நம்ம இணைச்சும் இருப்போம் இல்லையா? இதே தான் இந்திய அரசாங்கம் இந்த மாணவர்களை ஈகோ கிளப்பில் இணைச்சி ஒரு படிவத்தை எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கான காணொலி தான் இதில் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வையும் நீர் மற்றும் வளங்களை பாதுகாத்தல், சுகாதாரம் மற்றும் தூய்மையை நம்ம மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மிஷன் லைஃப் ஈகோ கிளப்ஸ் நம்ம ஏற்கனவே மரம் நட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு மரம் என் தாய்க்காக திட்டம் கூட கொண்டு வந்திருந்தாங்க இல்லையா? அதனுடைய இன்னொரு பகுதியாக தான் இந்த சுற்றுச்சூழல் மன்றம் அமைக்கிறதுக்கு மாணவர்கள் என்னென்ன மாணவர்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க அந்த தகவலை இவங்களுக்கு நம்ம தெரிவிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருக்குது, 6th to 12th இருக்கானா, ஒவ்வொரு வகுப்புலேயும் 2 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அந்த பெயர்களை இணைச்சி, அதே மாதிரி எந்த டீச்சரை இன்சார்ஜாக போட்டிருக்கீங்கன்ற தகவலை இணைச்சி நம்ம சைன் போட்டு அதை நம்ம திரும்பவும் ஒரு ஸ்கேன் பண்ணி இந்த வெப்சைட்லேயே போடணும். சரி, அது எந்த வெப்சைட்டில் எப்படி பண்ணுறது அதெல்லாமே கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல இந்த சுற்றுச்சூழல் மன்றத்தை அமைப்பதற்கு பள்ளி அளவுலேருந்து நம்ம ஒரு உறுதிமொழி கொடுக்கறது தான் இந்த படிவத்தினுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ நான் மேலே சொன்ன மாதிரி இந்த சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, நீர், இதெல்லாம் நம்ம இயற்கையை பாதுகாக்கணும், நம்மளுடைய சஸ்டைனபிலிட்டியை மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அது சார்ந்து ஒரு உறுதிமொழியை இந்த படிவத்திலேயே நம்ம சைன் போடுறது மூலமாக நம்ம அதை தெரிவிக்கிறோம். என்னென்ன ஒரு adapt healthy life style. So நம்ம என்விரான்மெண்ட்டை பாதுகாத்தா மட்டும்தான் நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு உணவு, நீர், சுத்தமான காற்றெல்லாம் தொடர்ந்து பல காலங்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதை என்ஷூர் பண்ணுறோம். ரெடியூஸ் இ வேஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி கெஜெட்ஸ் அதிகமாகிடுச்சு. எங்கே பார்த்தாலுமே ஒரு பிளாஸ்டிக்கில், எலக்ட்ரானிக்கில் ஏதோ ஒரு வகையில் ஒரு வேஸ்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம மின்னணு கழிவுகள்ன்றாங்க. அதே மாதிரி நிலையான உணவு முறைகளை கடைபிடிப்பது. ஸோ க்ரீன் ஹவுஸ் கேஸஸை குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதுக்கப்புறமா நம்ம இந்த படிவத்தில் மாணவர்களை இணைச்சி சைன் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாகவும் அந்த மாணவர்கள் ஒரு ஈகோ கிளப்னுடைய தலைவர்களாகவும் இருக்கும்பொழுது அவங்க பள்ளி அளவில் இதை பாதுகாத்து சில செயல்களை செய்வாங்க இல்லையா? அதே மாதிரி எனர்ஜி சேவ், சக்தியை சேமிக்கிறது. இதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா கார்பன் தடயத்தை குறைக்கணும். அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு வெளிவராத அளவுக்கு நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். நம்ம பள்ளியிலேயே ஏதாவது ஒன்று போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ என்னென்ன இப்போது தீபாவளிலாம் அதிகமான பட்டாசுகள் வெடிக்கிறது, ஆட்டோமொபைல் நிறைய வாகனங்கள்லேருந்து கார்பன் எமிஷன் வருது, ஈவன் ஃபேக்ட்ரிஸ்லேயும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ எல்லாமே மாணவர்கள் சிறு வயதிலிருந்தே இந்த விழிப்புணர்வை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவும் மிக முக்கியம். அடுத்தது நீரை சேமித்தல். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து 20 அடியில் தோண்டினாலே தண்ணி கிடச்சிட்டு இருந்தது. இப்போல்லாம் தோண்டி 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 நம்ம பூமியினுடைய அடுத்த பக்கத்துக்கே வந்துருவோம் பொழுது தண்ணி கிடைக்காம. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ எதிர்காலம் கேள்விக்குறியாகிடும், நீரின்றி அமையாது உலகு. அதை நம்ம எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழி, அதாவது யூஸ் அண்ட் த்ரோ. ஃபர்ஸ்ட் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு கவர்ஸ், எங்கே பார்த்தாலுமே கவர்ஸ். அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் முக்கியமானது சொல்கிறாங்க, கழிவுகளை குறைத்தல். இந்த மின்னணு கழிவுகளுக்கு அடுத்ததாகவே கழிவுகளை குறைத்தலுக்கு 3 R's. என்ன R அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரெடியூஸ், நான் பயன்பாட்டையே குறைச்சிக்கிறேன். ரெண்டாவது ரீயூஸ், ஏற்கனவே நான் ஒரு கவர் என்கிட்ட இருந்துச்சு, நான் அதை திரும்ப எடுத்துகிட்டு போய் ரீயூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரீசைக்கிள், இப்போ கவர்லாம் இருக்குன்னா அதை திரும்பவும் நம்ம உருக்கி திரும்ப வேற ஒரு பொருளாக மாற்றிக்கிறோம். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான. இதுக்கெல்லாம் நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்து இதையெல்லாம் நான் என்னுடைய பள்ளி அளவிலையும் என்னுடைய சமுதாயம் அளவிலையும் நான் ஃபாலோ பண்ணுவேன், நான் வந்து கடைபிடிப்பேன், இதனால் நான் சுற்றுச்சூழலை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுத்து நம்ம பள்ளிகளில் காலை வழிபாட்டு கூடத்தெல்லாம் இதெல்லாம் கூட தெரிவித்து இந்த மாதிரி நாம் ஒரு சுற்றுச்சூழல் மன்றத்தை இந்திய அரசாங்கத்தோடு இணைந்து நம்ம செயல்படுத்த போகிறோம்னு சொல்லி அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை அங்கே ப்ரேயரில் நிற்க வச்சு அன்னைக்கு நம்ம இந்த ஃபார்மில் சைன் பண்ணி இதை நம்ம ஸ்கேன் பண்ணி ஒரு பிடிஎஃபாக மாற்றி இதே வெப்சைட்டில் நம்ம அப்லோட் பண்ணுறது தான் இதனுடைய நோக்கம். இனி வரும் காலங்களில் நம்மளுக்கு சுற்றுச்சூழல் மன்றம் சார்ந்த நிதிகள் இந்த படிவத்தை யாரெல்லாம் சமர்ப்பித்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகம். அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு தயவு செய்து இந்த வேலையை, இந்த பணியை கொஞ்சம் சுணக்கம் பார்க்காமல் இதை முடித்து சீக்கிரமே இந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுங்கள். என்ன வெப்சைட்டுப்பா? Mission life for eco clubs. அதுக்கான லிங்க் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் அதில் போய் உங்களுடைய இந்த சிறு பணியை செஞ்சிடலாம். இதுக்கு நாம் செய்ய வேண்டியது, ஃபஸ்ட்டு கூகுள் குரோமை உங்கள் சிஸ்டத்துலேயோ இல்லை உங்கள் ஃபோன்லேயோ நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் ஓப்பன் பண்ணிவிட்டு eco clubs for mission life இதை வந்து நம்ம சர்ச்சில் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிடைக்கக்கூடிய இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கிட்டு ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனோடனே அதனுடைய ஃப்ரண்ட் பேஜ், லேண்டிங் பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ரைட் கார்னரில் மேலே பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு இருக்கும். இதில் 3 விதமான ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் ஸ்கூல் லாகின் கிளிக் பண்ணிக்கிங்க. ஸ்கூல் லாகினை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய யூடைஸ் கோட் கேட்கும், நம்ம பள்ளியினுடைய யூடைஸ் கோடு. அதை கொடுத்த உடனே ஒரு ஓடிபி வந்து நம்ம ஸ்கூல் யூடைஸ் கோட் ரிஜிஸ்டர் ஆகிருக்க மெயில் ஐடிக்கு போயிடுங்க. அந்த ஓடிபியை இந்த இடத்துல நெக்ஸ்ட் பேஜில் ஸ்கூல் லாகின் காட்டக்கூடிய இந்த இடத்துல கொடுத்துட்டு கீழவே கேப்சா கோடு ஒரு 6 டிஜிட்டில் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆல்ஃபா நியூமரிக்கா ரெண்டுமே இருக்கும். அது கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ்வேர்ட் ஜென்ரேட் பண்ணதுக்கான ஒரு வழி இருக்கும். திரும்ப ஒரு 2 வாட்டி அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட் பேஜில் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருப்பாங்க. அதில் நியூ பாஸ்வேர்ட், ரீஎன்டர் பாஸ்வேர்ட் இது ரெண்டும் கொடுத்த உடனேயே சப்மிட் பண்ணால் நம்ம Eco Club for Mission Life notification போர்ட்டலில் டைரெக்டாக உள்ளே போயிடுவோம். அந்த இடத்துல 2 விஷயம் காமிச்சிருப்பாங்க. சூஸ் ஃபைல், அதுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் வேர்ட் ஃபைல். இந்த ஃபைல் தாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட டீட்டெயில், டீச்சர்ஸோட டீட்டெயிலாம் என்ட்ரி பண்ணி நம்ம ஹெச்எம்ஸ் கிட்ட சைன் வாங்கி திரும்பவும் அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கான வேர்ட் ஃபைல். இது ஏன் வேர்ட் ஃபைலில் கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க எடுத்துக்காட்டுக்கு 3 மாணவர்களை கொடுத்துருப்பாங்க. அதுக்காக நம்ம 3 கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும்தான் நம்ம என்ரோல் பண்ணணும்னு கிடையாது. அதை எடிட் பண்ணி நம்ம விருப்பத்தின் அடிப்படையில் 6th to 12th அப்படின்னா 7 வரிசைகளை கூட நம்ம உருவாக்கிக்கிட்டு அதில் ஒவ்வொரு வகுப்புலையும் பக்கத்து பக்கத்துலேயே 2 2 மாணவர்களை நம்ம இணைச்சி அதுக்கப்புறம் டீச்சரையும் என்ன டீச்சரை நீங்கள் வந்து ஈகோ கோஆர்டினேட்டராக போட்டிருக்கீங்களோ அவங்கள இந்த படிவத்தில் இணைச்சி ப்ளஸ் ஹெச்எம் டீட்டெயில்ஸை இணைச்சி பள்ளியினுடைய டீட்டெயில்ஸை இணைச்சி கடைசியாக ஸ்கேன் பண்ணி திரும்பவும் மேலே நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா அந்த சூஸ் ஃபைல், அதில் கிளிக் பண்ணோன்னே எந்த ஃபோல்டரில் நீங்கள் அந்த ஃபைலை அந்த வச்சுருக்கீங்களோ, அதாவது நோட்டிஃபிகேஷன் ஃபில் பண்ணோம் இல்லையா ஸ்கேன் பண்ண ஃபைல், அதை நீங்கள் சூஸ் பண்ணி எங்கே சப்மிட் பண்ணால் உங்களுடைய வேலை முடிந்தது. இது ரொம்ப சுலபமான வேலை தான். நான் இந்த வீடியோ ஏன் இவ்வளோ தூரம் விளக்கமாக சொன்னேன்னா, இதில் என்னென்ன விஷயங்கள் கேட்குறாங்க, நம்ம பங்களிப்பு என்ன. இப்போ வந்து இதை வந்து சும்மா இது ஒரு வேலையாக பார்க்காம மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி மாணவர்களுடைய பங்கு இந்த பள்ளிக்கும் இந்த சமுதாயத்திற்கும் சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்குதுன்றத கட்டாயம் நம்ம தெரிவித்து இந்த வேலையை செஞ்சால் அது ஒரு முழுமையாக இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் தான் கொஞ்சம் லென்த்தியாக இதை கொண்டு வந்தேன். எதனா சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல், அதாவது உங்கள் ஈகோ கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் ஈகோ கோஆர்டினேட்டர்ஸ், நாங்கள்லாம் இணைஞ்சு தான் இந்த ஒரு காணொலியை உருவாக்கியிருக்கோம். ஸோ நீங்கள் இதை சிரமம் பார்க்காம முடிச்சிருவீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். Thanks for வாட்சிங்.